السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بعد بفضل بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் வாழும் காலமெல்லாம் எல்லாம் உள்ள இறைவன் நமக்கு சொல்லி தந்த விஷயங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நமக்கு சொல்லி தந்த சுன்னத்தான நடைமுறைகள், குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்வதற்கான நல்ல நசீபை எல்லாம் உள்ள இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சஹாபாக்கள் அன்றைய காலகட்டத்தில் இருந்தவர்கள் எல்லாம் எப்படி பார்த்தார்கள், எப்படி நேசித்தார்கள், இன்னைக்கு நாம நேசிப்பதற்கான நடைமுறைகள், அந்த நட அந்த நடவடிக்கைகள், நம்மளுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கு என்பதை ஒப்பிட்டு பார்த்தால் கடுகளவு கூட நம்முடைய நேசத்தை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய நபிகள் நாயகம் அவர்களுடைய அவர்களின் மீது உண்டான நேசத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியெல்லாம் நேசிக்க வேண்டும் என்கின்ற அந்த பட்டியல்ல முதல் விஷயம் தௌகீர். அரபியில தௌகீர் என்று சொல்லுவார்கள். நபிகள் நாயகத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்துறது? ஏதோ வெறுமனே நபி சொன்னாங்க, அவரு சொன்னாரு, நபி தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த வார்த்தைகளை கூட வெறும் நபி சொன்னாரு, முஹம்மது சொன்னாரு அப்படின்னு இல்லாம நபியுல்லா, ஹபீபுல்லா, ரஹ்மத்துல் ஆலமீன், யா ரசூல் அல்லாஹ், இப்படி வார்த்தைகளில் கூட நாம வெறும் நபி சொன்னாரு, அவரு சொன்னாரு அப்படின்னு லேசான ப அல்லாஹ்வே குர்ஆன்ல முஹம்மது என்கின்ற வார்த்தையை எல்லா நபிமார்களுடைய பெயர்களையுமே மூசா, ஈசா, இத்ரீஸ் இப்படியெல்லாம் சொன்ன இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் பெயர் சொல்லி கூப்பிடல, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அவ்வளவு கண்ணியமாக ரசூலுடைய பெயரை அல்லாஹ் குர்ஆன்ல பயன்படுத்துகிறான். எனவே முதல்ல நாம கண்ணியப்படுத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. ரெண்டாவதாக அதமு தகத்தமு பைன யதைஹி வ அதமு ஸௌத் இன்தஹு. நபிகள் நாயகம் அவர்களுக்கு எந்த சூழ்நிலைகளிலேயுமே அவமரியாதையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நம்மளுடைய நிலைமைகள் இருந்துவிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய அதெல்லாம் பார்க்குறோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி நாம வந்து மிக மிக ரொம்ப அதாவது ஒரு ச சப்தத்தை கூட நபி ஒரு நபி நபியினுடைய வரலாற்றை பேசக்கூடிய இடத்துல பெருமானார் வந்து ஆஜராகிறாங்க, அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துடுறாங்க. இப்போ ரசூல்லா ரசூல்லாவினுடைய மஜ்லிஸாக இருந்தாலும் அல்லாஹுடைய சபைகளாக இருந்தால் அந்த இடத்துல மலக்குமார்கள் எல்லாம் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸுகள்லாம் நமக்கு இருக்கு. அப்போ ரசூல்லா பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ரசூல்லா வந்து ஹாஜராகிறாங்க, அந்த இடத்துல ரசூல்லா வந்து இருக்கு வர்றாங்க அப்படிங்கிற அடி அடிப்படையில் அந்த ரசூல்லாவுடைய சபைகளில் நபியை நபிகள் நாயகத்தை பேசக்கூடிய எந்த நிகழ்ச்சி எந்த சபைகளாக இருந்தாலும் நம்மளுடைய சப்தத்தை, அதுவும் குறிப்பாக ஹஜ் உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் அந்த மதீனாவில ரவுதா ஷரீஃபில் அந்த இடத்துல சப்தத்தை நாம் அதிகப்படுத்தக்கூடாது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே அது நபி ஸல்லல்லாஹு சப்தத்தை அதிகப்படுத்தினால் நம்ம மஜ்லிஸில் அந்த மஜ்லிஸில் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சபையில உட்கார்ந்துக்கிட்டு அந்த சபையை நம்ம கண்ணியப்படுத்தலை அப்படின்னா அது நபிகள் நாயகம் அவர்களுக்கு அவமரியாதையை ஏற்படுத்துவதற்கு சமம் என்பதாக சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக நபிகள் நாயகம் அவர்கள் தொட்டதெல்லாம் எதெல்லாம் நபியோடு தொடர்பு இருக்குதோ எல்லாமே எல்லாமே அது கண்ணியம், ரசூல்லா பயன்படுத்தியது எல்லாமே கண்ணியம் அப்படிங்கிற அந்த சிந்தனை வர வேண்டும். ஏன்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நபிகள் நாயகம் அவர்களுடைய அம்பை அவர்களுடைய வில்லை கூட ஒது இல்லாமல் தொடமாட்டார்கள். அந்த காலத்தில் இருந்த சஹாபாக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் அவர்கள் பயன்படுத்திய சாதாரணமா சின்ன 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 பொருட்களை கூட ஒது இல்லாமல் தொடமாட்டார்கள். அப்படின்னா நபிகள் நாயகம் அவர்கள் பயன்படுத்திய அனைத்துமே கண்ணியமானது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே நாலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களை மட்டுமல்ல அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களோடு சார்ந்து இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லோரையும் நேசிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்லேயே அதை பற்றி சொல்லுகிறார். எனவே பரி பரிசுத்தமான குடும்பத்தை நாம் தந்திருக்கிறோம், பரிசுத்தமான நபியை, பரிசுத்தமான குடும்பத்தை நாம் கொடுத்திருக்கிறோம். எனவே அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். எனவே அவர்களை நீங்கள் அவர்களை பின்பற்ற வேண்டும். வெறும் ரசூல்லா மட்டும் பின்பற்றுவதல்ல, இக்திதா அப்படின்னா பின்பற்றுதல். எனவே ரசூல்லாவை பின்பற்றணும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சஹாபாக்கள், நபிமார்கள் எல்லோரையும் பின்பற்றி நாம் நடக்க வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆறாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வஸல்லம் அவர்களை பற்றி யாராவது தவறாக பேசினால் நம்மளுடைய உள்ளம் எல்லாம் நடுங்கக்கூடிய அளவுக்கு, எனவே நமக்கு ஒரு பதட்டமான, என்ன இப்படியெல்லாம் பேசுறானுங்களே அப்படின்னு சொல்லி ஒரு விதமான கவலைகள், ஒரு விதமான பயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில. ஏன்னா இன்னைக்கு சர்வ சாதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட நபியை கொலை செய்வதற்காக வந்தவர்கள் தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஹலீஃபா, ரசூலுல்லாஹினுடைய தலையை எடுப்பதற்காக வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருந்தி இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் நான் நபியை தவறாக யாராவது பேசினால் என்னுடைய வாளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதாக சொன்னார்கள். எனவே ரசூலுல்லாஹை தப்பா பேசினா நான் இந்த வாள்ல அவர் ஒரு தலையை ஒரே ஒரு சீவு சீவிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு, எனவே நான் அந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மீது அன்பை நேசத்தை வெளிப்படுத்தினார்கள். ஏழாவதாக எப்பவுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம பேசிக்கிட்டே இருக்கணும். நாம நபியை நேசிப்பதற்கான அடையாளமே நபிகள் நாயகத்தை அவ்வப்போது அதிகமாக ஏதாவது வரலாறுகளை நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம சும்மா இல்லாம ஏதாவது பேசணும் அப்படின்னு சும்மாவா உட்கார்ந்து பேசலாம் அப்படின்னா மணிக்கணக்கில் டீ கடைகள்ல இது மாதிரி வெளியிட வெளியில் வெளியில பொது இடங்கள்ல நாம நின்று மணிக்கணக்கில் நாம பேசுவோம். ஆனால் சபைகளில் அமரச் சொன்னால் அல்லது பயான் நிகழ்ச்சிகளில் அமரச் சொன்னால் அந்த வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தால் அதை நம்ம அந்த இடத்துல அந்த மாதிரி இடங்களை நம்ம கண்ணியப்படுத்த மாட்டோம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அதிகமாக எவ்வளவு விஷயங்கள் இருக்குதோ அவ்வளவு விஷயங்களை நாம மட்டுமல்ல நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வீடுகளில் நம்மளுடைய மனைவி மக்களை எல்லாம் உட்கார வச்சு நாம ரசூலுல்லாஹை பற்றி அதிகமாக பேசிக்கிட்டே இருக்க இருக்க அது வந்து நபியை நாம் நேசிப்பதற்கான அடையாளம் என்பதாக நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. எனவே எட்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது நாம நேர்ல அந்த நேர்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அக்காலத்துல நமக்கு இல்லை. அந்த காலத்துல நம்ம வாழல, அந்த காலத்துல வாழ்வதற்கான வாழ்க்கையை அல்லாஹ் தரல. எனவே நாம எப்படியாவது ரசூலுல்லாவை கனவுல பார்க்கணுங்கிற ஆசையில்ல பேராசையோடு இருக்க வேண்டும் என்பதாக. அதனாலதான் யா அய்யுஹல் முஸம்மில் சூராவை நம்ம அதிகமாக ஓதினால் ஏதோ ஏனோ தானோன்னு இல்லாம ஒதுவோட இறையச்சத்தோட, அல்லாஹ்வினுடைய பயத்தோட, பயபக்தியோட நாம இந்த சூறாவை ஓதனா ரசூலுல்லாவை கனவிலே பார்க்க முடியும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே நாம் அப்படி முறையாக உண்மையாகவே நபிகள் நாயகத்தை நேசித்து நாம் ஓதினால் அல்லாஹ் நமக்கு நபியை கனவிலே காட்டுவான். எனவே நபியை நாம் கனவிலே பார்க்கக்கூடிய அந்த உணர்வு ஏற்பட்டால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எனவே நபியினுடைய தோற்றத்துல ஷைத்தான் வரமாட்டான். என்னை பார்த்தால் அவர் என்னையே பார்த்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே நபியை கனவிலே பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நசீபை புனிதம் நிறைந்த இந்த நபிகள் நாயகம் அன்னவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நம்ம எப்படி கண்ணியப்படுத்துகிறோமோ அல்லாஹ் நம்மளுடைய கனவிலே நபிகள் நாயகத்தை பார்ப்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அதே போல ஒரு மனித நபிகள் நாயகம் அவங்கள பார்க்கறதுனால நமக்கு வந்து நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். ஒரு மனிதர் பள்ளிக்கு வருவார், பள்ளிக்கு வந்து சும்மா உட்கார்ந்துட்டு ரசூலுல்லாவை பார்த்துட்டு போயிடுவார். இப்படியே வருவார், பள்ளிக்கு வருவார், ரசூலுல்லாவை பார்த்துட்டு போயிடுவார். ரசூலுல்லாவுக்கு என்னடா இவர் வர்றாரு, கொஞ்ச நேரம் உட்கார்றாரு, என்னை பார்க்கறாரு, போயிடுறாரு அப்படின்னு கூப்பிட்டு கேட்டா, எனக்கு வீட்டில் ரொம்ப கொஞ்சம் கவலைகள், கொஞ்சம் சிரமங்கள், பலவிதமான மனக்கவலைகள். ஆனா பள்ளிக்கு வருவேன், பள்ளியில கொஞ்ச நேரம் உட்காருவேன், அப்புறம் உங்களை நான் பார்ப்பேன், உங்களுடைய முகத்தை பார்த்ததுமே எனக்கு எல்லாமே கவலைகள், எல்லா விதமான கவலைகளும் எனக்கு மறந்து போயிருது. எனக்கு எல்லா க- விதமான கவலைகளும், எந்த கவலையும் இல்லாம நான் ரிலாக்ஸா, நான் வந்து நிம்மதியா நான் வெளியில போறேன் அப்படின்னு அந்த மனிதர் சொன்னார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியை கனவிலே பார்ப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யணும். மூன்றாவதாக, நாம எப்படி நபிகள் நாயகம் அவர்கள் கூட இருந்த சஹாபாக்களை அல்ல, நபிமார்களை அல்ல, எனவே எப்படி உம்மத்தை நேசித்தார்களோ, என்னுடைய மக்கள், என்னை என்னை பின்பற்றி வாழக்கூடிய என்னுடைய சமுதாயம் என்று நபிகள் நாயகம் எப்படி உம்மத்தை நேசித்தார்களோ அந்த உம்மத், அந்த மக்கள் யாரோ அந்த மக்களையும் நாம் நேசிக்க வேண்டும். எனவே நாம யாரோ இல்லை, இங்க ஐம்பது பேரோ நூறு பேர் உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நீங்க வேற நாங்க வேற இல்லை. எனவே இதெல்லாம் நபிகள் நாயகம் அவர்களுடைய உம்மத் அப்படிங்கிற அடிப்படையில. எனவே நம்ம குடும்ப ரீதியாக உறவு ரீதியாக நாம பார்ப்பதை விட நீ நம்ம எல்லாமே ரசூலுல்லாவுடைய உம்மத், நம்ம எல்லாமே ரசூலுல்லாவுடைய மக்கள் அப்படிங்கிற அடிப்படையில நாம ரசூல் ரசூல் எப்படி மக்களை நேசித்தார்களோ அந்த மாதிரி ரசூல் நேசித்த நபிகள் நாயகம் அவர்கள் நேசித்த அந்த மக்களை நேசிப்பது கூட ஈமானினுடைய அடையாளம் என்பதாக நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. பத்தாவதாக, எல்லாமே நபிகள் நாயகத்தை குறித்து நாம செய்தாலும் நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்தை நாம அதிகப்படுத்துவதை நாம அதி அதிகப்படுத்த வேண்டும். ரசூலுல்லாவின் மீது எந்த அளவுக்கு நாம சலவாத்தை அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் இந்த பத்து வழிமுறைகளை, பத்து விஷயங்களின் அடிப்படையில் நபியை நேசிப்பதற்கான ஒரு நல்ல பக்குவத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. இம்மண்ணில் வாழும் காலமெல்லாம் நாயகத்தை நேசிப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பையும், அந்த நாயகத்தை நாங்கள் அதிகம் அதிகமாக உண்மையாக நேசித்தோம் என்கின்ற அடிப்படையில் நாளை மறுமையில் நபிகள் நாயகம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை வாங்குவதற்கு தகுதியுள்ள அடியார்களுடைய பட்டியலில் நாளை மறுமையில் நேருக்கு நேராக நபிகள் நாயகம் அவர்கள் உயர்ந்த இடத்துல, எவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்துல நாயகத்தை நாங்கள் நேருக்கு நேராக பார்ப்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.